வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது. ஒரு பழங்காலத்துல செஞ்ச ஒரு உடல் ரீதியான சடங்கு, அதுக்குள்ள எப்படி இவ்ளோ பெரிய ஆன்மீக அர்த்தம் இருக்க முடியும்? இதுதான் நாம இன்னைக்கு அலச போற ஒரு மூலத்தோட மையவாதம். வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, உடம்புல ஒரு அடையாளம், ஆனா அது ஆன்மாவுக்கு ஒரு வாக்குறுதியா? விருத்த சேதனம்ங்கிறது வெறும் ஒரு சடங்கு மட்டும்தானா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதோ ஆழமான அர்த்தம் ஒளிஞ்சிருக்கா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கண்டுபிடிக்கணும்னா நாம முதல்ல இதோட ஆரம்பத்துக்கு போகணும். இந்த சடங்கு முதன் முதல்ல எதுக்காக கொண்டு வரப்பட்டது? அதோட உண்மையான அர்த்தம் என்ன? பாருங்க, இது ஒரு விருப்பத் தேர்வு கிடையாது, இது ஒரு கண்டிப்பான கட்டளை. இந்த உடன்படிக்கையோட அடையாளம் அது உடம்புல பொறிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான பந்தம். இதை யாராவது மீறினா அவங்க அந்த உடன்படிக்கையே மீறின மாதிரிதான். ஆனா கதை இதோட முடியல. இந்த உடல் ரீதியான அடையாளம் இது வெறும் தொடக்கம்தான். இந்த வெளிப்படையான அடையாளம் எப்பவுமே ஒரு ஆழமான உள்மன மாற்றத்தை நோக்கிதான் கை காட்டுதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது. வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த வெளிப்புற அடையாளம் உள்ளார்ந்த மாற்றம்னு நாம பேசுறது ஒன்னும் புது கருத்து கிடையாது. ரொம்ப பழங்கால வேதங்கள்லயே உடம்புல இருக்கிற அடையாளத்தை விட இதயத்தோட நிலைமை தான் முக்கியங்கிற ஒரு ஆழமான புரிதல் இருந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் வெளியில சடங்க கரெக்டா செஞ்சிருந்தாலும் அவரோட இதயம் மட்டும் பிடிவாதமா இருந்தா ஆன்மீக ரீதியா அவர் அந்த உடன்படிக்கைக்கு வெளியில தான் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ உண்மையான மாற்றம் உள்ள இருந்து தான் வரணும், இல்லையா? சரி, இப்போ நாம இந்த ஆய்வோட மையப்புள்ளிக்கு வந்துட்டோம். இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான உவமைய பயன்படுத்துறாங்க. அதாவது இந்த உடல் ரீதியான சடங்கு ஒரு நிழல் மாதிரி. வரப்போற ஒரு ஆன்மீக உண்மைதான் நிஜம். நிழல் எப்பவுமே நிஜத்தை நோக்கிதானே கை காட்டும். இந்த வரிசை கிரமம் ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, நிஜமே வந்துட்டா அப்புறம் நிழலுக்கு என்ன வேலை? இந்த வாதத்தோட அடிப்படையே இதுதான். அந்த ஆன்மீகமான நிஜம் வெளிப்படும்போது அதுக்கு அடையாளமாயிருந்த அந்த உடல் ரீதியான நிழலோட தேவை இல்லாம போயிடுது. இங்கதான் கிறிஸ்துவின் விருத்த சேதனம்ங்கிற ஒரு புதிய கருத்து வருது. இது மனுஷங்க கையால செய்யப்படுறதில்ல. இது பாவத்தோட தன்மையையே வேரோட அடிக்கிற ஒரு ஆழமான ஆன்மீக மாற்றம். இப்போ கவனம் உடம்புல இருந்து ஆன்மாவுக்கு மாறுது. சரி, இந்த ஆன்மீக மாற்றம் எப்படி ஒரு புது வாழ்க்கையோட தொடக்கமா அமையுது? இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உள்மன மாற்றத்தை ஞானஸ்நானத்தோடு இணைச்சு பார்க்கணும். அதாவது பழைய மனுஷன் இறந்து ஒரு புதிய மனுஷன் பிறக்கிறதோட ஒரு சக்தி வாய்ந்த அடையாளம் தான் அது. அப்போ உண்மையான விருத்த சேதனம்னா என்ன? அது ஒரு தடவை செஞ்சு முடிக்கிற சடங்கு கிடையாது. அது ஒரு தொடர் பயணம். நம்ம பாவ சுபாவத்துக்கு நாம இறந்து ஒரு புத்தம் புதிய மாற்றப்பட்ட வாழ்க்கைய வாழ்றதுதான் உண்மையான விருத்த சேதனம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஆய்வு நமக்கு சொல்ற செய்தி இதுதான். உடன்படிக்கையோட உண்மையான அர்த்தம் வெளி சடங்குகள்ல இல்ல, அது ஒரு முழுமையான உள்மன மாற்றத்துல தான் இருக்கு. இது வெறும் விதிகளை பின்பற்றது கிடையாது, இது ஒரு உறவுக்குள்ள வாழ்றது.
ஆக இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்கிறேன். உண்மையான விசுவாசம் எங்க பொறிக்கப்பட்டிருக்கு? நம்ம உடம்புலயா, இல்ல நம்ம இதயத்திலயா? இந்த மூலத்தோட பார்வையின்படி பதில் ரொம்பவே தெளிவு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?